ஏ கருப்பு சட்டை.
திராவிட முன்னேற்ற கழக
ஏ கருப்பு சட்டை.
திராவிட முன்னேற்ற கழக ஒன்று விஜய் மாடுப்பா. வீர தமிழச்சி விஜய் மாடு. மாட்டின் பேர் சொக்கன்டா. மாட்டின் பேர் சொக்கன்.
ஏ கருப்பு சட்டை, கருப்பு சட்டை, ஏ கருப்பு சட்டை, ஏ கருப்பு சட்டை.
திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் புடி தம்பி, அருமையான புடி தம்பி. தம்பி மாட்டுக்கார ஒதுங்கிப்பா. வடக்கு வடக்கு சேர்ப்பட்டி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டுக்காரன் தள்ளி போ.
வடக்கு சேர்ப்பட்டி எம்சிகே ஆனந்த் சார்பாக ஒரு வெள்ளி காசு. மணவை சிவா சார்பாக மெரினா காளிப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள் சூப்பர் வீரருங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அதுக்கு அப்புறம் தான் விழுந்தா போங்கம்மா. இங்க இருந்தே கட்டிட்டு போற மாடு. சார், நீங்க சொல்லுங்க சார்.
ஏ மாட்டுக்காரன் தள்ளி போ, மாட்டுக்காரன் தள்ளி போ. மாடை கொண்டு வந்து தள்ளி போயிரு.
ஒரு பரிசு ஒன்று கொடுத்துடு பாய். ஒரு அண்டா ஒன்று கொடுத்துடு.
கொடுத்துடுங்க.
திண்டுக்கல் மாவட்டம் உலகம்பட்டி அந்தோனியார் கோயில் மாடுப்பா. திண்டுக்கல் மாவட்டம் உலகம்பட்டி அந்தோனியார் கோயில் மாடு. விழா கமிட்டி சார்பாக திமுக ஒன்றிய கழக சார்பு ஒன்றிய செயலாளர் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்ற மாட்டுக்கு பரிசு வாங்கிப்பான்.
மாட்டை சீக்கிரம்
களத்துப்பட்டி காளியப்பன் மாடு அசுரன் பா.
சீக்கிரமா சீக்கிரமா.
களத்துப்பட்டி காளியப்பன் மாடு அசுரன். திமுக ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங்.